அவன் பார்த்தாலே போக மாட்டான். அவன் பார்த்தாலே பாத்ரூம் போக மாட்டான். யாருனாலும் போன மாதிரி தான் ஆளு. போடா பாத்ரூம் போட்டுடா போடா. டேய் நீ பார்க்காத, அங்கே பார்க்காத, நீ என்ன பார்க்காத, நீ அங்கே பாத்ரூம் போகணும். போ அங்கே போ. டேய் போடா, நீ அவன் பார்க்காத, நீ அவனை பார்க்காத.
Joe
ஸ்ரீ அவன் யாரை பார்த்தாலும் போக மாட்டான். எப்படி கண்ட்ரோல் பண்ணா போக வைப்பான். போடா.
Joe சுச்சு போ. Joe சுச்சு போயிட்டு வா. சுச்சு சுச்சு.
நோண்டா நோண்டா, அங்கே பார்க்காத, நீ பார்க்காத. போ பாத்ரூம் ஸ்ரீ வந்துருங்க, ஸ்ரீ இங்க வந்துருங்க நீங்க.
பார்த்து. Joe தோதான் இருக்கான். ம் நான் என்ன பேச? நான் என்னவா பேச? ஆ ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது.
இந்தா.
சகோ லைவ் போட்டது உங்க மருமக பிள்ளை, அவர் வச்சிருந்தாரு செல்லு. இது திருக்கோயிலூர் பிரதர், திருக்கோயிலூர். அங்க சந்தை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சந்தைங்களா? எல்லாம் காலின்னு காலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மணி ஒன்பது ஆயிடுச்சு இல்லைங்களா? எல்லாம் ஊரே வெறிச்சோடி போச்சு, தெருவே வெறிச்சோடிடுச்சு. அப்பா இதுல இருந்து அந்த சந்து ஃபுல்லா இருக்கு பிரதர், எல்லாமே காலி. கடைங்கள்லாம் போயிடுச்சு போல இருக்கு. நாங்களே இப்பதான் வெளியில வரோம். சாப்பிட்டாச்சா பிரதர்? கவிதை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? கவிதை மன்னரே. என்ன சாமி, என்ன சாமி, என்ன சாமி? சோட்டே, உன் மாமா சொல்லியிருக்காரு கொஞ்சம் நல்லா பேசுடா அப்படின்னு சொல்லியிருக்காரு பிரதர். அந்த ஒரு விஷயம் மட்டும் அவங்க கிட்ட நடக்கவே நடக்காது பிரதர். அமைதியான புள்ள பிரதர் அவரு, பெருசா பேச மாட்டாரு, யாரையும் மூஞ்சி நேரா பார்த்து பேச மாட்டாரு. சொல்லு
எனக்கு தெரியாது.
என்ன பே
எனக்கு என்ன பேசுனே தெரியாது.
என்ன பேசுறதுன்னு தெரியலையா பிரதர் அவருக்கு? சாப்பிட்டீங்களா? அந்த வேணாம் பிரதர், அப்புறம் வெக்கப்பட்டுட்டு ஓடி போயிடுவோம். அப்புறம் சாப்பிட்டீங்களான்னு மட்டும் கேளு, அத்தை கிட்ட கேப்பல்ல. ஆ மாமானா இவரும் மாமா தான் நினைச்சுக்கோ.
சாப்பிட்டீங்களா மாமா?
ஓகேவா பிரதர்? பேசிட்டாரு. ரொம்பலாம் பேச மாட்டான் பிரதர், சைலண்டான ஆள் அவரு. ஏன் கடை ஒய்ஃபை ஆஃப்ல இருக்கு? ஏன் பே
அப்பா
கடை ஒய்ஃபை அதுக்குள்ள ஆஃப்ல இருக்கு காட்டுது, இதுல ஆஃப்ல காட்டுது.
வேற கனெக்ட் ஆகிருக்கும், இல்லைன்னா ஆஃப் ஆகிருக்கும்.
இன்னும் இல்லை பிரதர், இப்போதான் அப்படியே கடையை சாத்திட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கோம். சரி, வெளி அதாவது வெளி உலகம் பார்க்கணும் இல்லைங்களா, அப்படி ஒரு எண்ணத்துல வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி உட்காந்துட்டு இப்போதான் பிரதர் போகணும். இவர் பழம் சாப்பிட்டுக்கிறாரா, அதனால சாப்பாடு வேணான்னுட்டாரு. ஏன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு வருந்தப்பயே சாப்பிட்டானாம், அதனால வேணாம், இல்லை பழம் இல்லை பால் சாப்பிட்றேன்ட்டாரு. எங்களுக்கு மட்டும்தான் பிரதர் போய் தோசை ஊற்றிட்டு மதியம் வச்ச காரக்குழம்பு இருக்கு, ஓகே முடிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். சொட்டு நீ சாப்பிட்டியான்னு கேட்குறாரு. சாப் என்ன சாப்பிட்டீங்க வந்து? பிரதர் அவரு வெயிட்டை குறைக்கிறாருங்களாம், அதனால என்னென்னவோ அவனுக்கு எந்தெந்த மெத்தட்ல தெரியுமோ அந்தந்த மெத்தட்ல சாப்பிட்றாரு அவரு. நைட்டுக்கு ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்றோன்னு சொல்லியிருக்காரு பிரதர். பிரதர் கவிதையெல்லாம் உண்மையுமே சூப்பரா சூப்பரா பிரதர். அந்த தப்பு அந்த சாங் அதோட நீங்க எப்படி போடுறீங்கன்னே தெரியல பிரதர். செமையா இருக்குது சாங் செலெக்ஷன், நல்லா இருக்கு பிரதர். போலாமா Joe? ஊரை சுத்தியாச்சா? நாங்க எப்படி வெளி உலகத்தை பார்க்க வந்தோமோ அது மாதிரி அவர் வந்திருக்காரு பிரதர் வெளி உலகம் பார்க்கறதுக்கு. சோட்டு நீ வாங்கிக்கிறியா? நான் போகட்டுமா? போய் ஏதாவது சாப்பாடு செய்யட்டுமா? உண்மையிலுமே உனக்கு சாப்பாடு வேணாவா? போலாமாப்பா? இரு இரு. சகோ பிரதர், எனக்கு ஒரு ஹெல்ப் பிரதர். லைவ் போடும்போது ஏன் என் செல்லில் மெசேஜ் காட்ட மாட்டேங்குது? இதையும் நான் என் பையன்கிட்ட கேட்குறேன் கேட்குறேன்னு நினைக்கிறது மறந்து மறந்து போகிறேன் பிரதர். லைவ் போட்டால் ஏன் செல் இப்போ லைவ் போடுற செல்லுலேயே மெசேஜ் காட்டுறது இல்லை. நான் இன்னொரு செல்லு மூலியமாக தான் லைவ் பார்த்துட்டு இருக்கேன். எதனால் அப்படி தெரிஞ்சா கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்க. இப் இப்படிதான் என்னுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்க்குறேன் பிரதர். என் செல்லுலேயே தெரிய மாட்டேனுதே. உண் உண்மையாலுமே நல்லா இருக்கு பிரதர். சாங் செலெக்ஷன்னாலே அவங்க அதான் ரெண்டுமே ஈக்குவலா இருக்கு, எது எதுன்னே சொல்ல முடியல. அந்த அளவுக்கு அனுபவிச்சு எழுதுறீங்க நீங்க. Okay brother, bye bye brother. நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். போயிட்டு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோதான். நம்ம மலர் சிஸ்டர் மாதிரிலாம் மணிக்கணக்கெல்லாம் போட முடிய மாட்டேங்குது பிரதர். போனால் அப்பாடான்னு உட்காரதான் முடியுது.
சொல்லுந்தா. அப்பா எங்க வந்து போயிடுச்சு.
ம், தெரியல தான், இங்கே தான் போய் இங்கே தான் இருக்கும்.
என்னப்பா பொண்ணு டேய், என்ன
இங்கே தான் இருக்கு. பார்த்து பார்த்து பார்த்து.
என்னாச்சு என்னாச்சு ஜோனோ?
ஐயோ,
பாத்துப்பா பாத்துப்பா. இந்த இடத்த நான் அதுக்குதான் அடப்பாச்சாரெல்லாம் இல்லாம பண்ணேன். அன்னைக்கு விளையாடுறதுக்கு நேற்றுக்கு வச்சது அதை எடுத்து போடவே இல்லை.
டேய் வாடா, தண்ணி குடுறா வாடா அவனுக்கு.
சோட்டு வா போலாம், Joe வா போலாம்.
போய் விட்டுருவா போதும் விட்டுரு. நான் காலைல இது ச- வீ- கடைக்கு போய் வீட்டுக்கு போயிட்டு கூட போயிடுவேன்.
சுடு குடு.
ஆஃப் பண்ணிட்டா? ஆ.
வீட்டுல கொஞ்ச நேரம் ஆட்டம் போடுவாருல்ல அவரு.
ஆள் ஆறு ஆள் ஆறு.
ஜோக்கம்மா நாளைக்கு பேங்க் வேலை உண்டா? இல்லைன்னா ஆஃப் டே தானே?
ஆமா.
அவங்க சொல்லு. ஜோடியா சாப்பிட்றானா? பாடுறா. ம் பாய் பாய். ஆ என்னடா அங்க பஞ்சாயத்து நடக்குது?